ఇన్నోడ సార్బ్ర్రైం గలిచురుబాయ్ అన్న నాశం

இந்த கலந்துட்ட என்னை அழைச்சதுக்கு எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன் அரசு பள்ளி அரசு பள்ளின்னு சொல்லிட்டே இருக்காங்க பட் நான் யோசிச்சு பார்த்தா எங்க அப்பா இந்த ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காரு எங்க அப்பா படிச்சுட்டு இந்த ஊருக்கு வெளியில இந்த ஸ்கூலில் தான் படிச்சிருப்பேன் எங்க அண்ணன் இந்த ஸ்கூல்தான் படிச்சிருப்பாரு நானும் அநேகமா இந்த விழா விழால அலமையா நானும் உட்கார்ந்து நினைக்கிறேன் ஸோ அவர் ஒரு சின்ன ஊர்ல ஒரு வயசுல அப்பாவை இழந்துட்டு இந்த ஊர்ல இருந்து படிக்கணும்னு சொல்லி வெளியூர் போய் கல்வியும் ஒழுக்கம் இந்த ரெண்ட மட்டும் புடிச்சுக்கிட்டே வாழ்ந்திருக்காரு வாழ்க்கை பூரா அதுல வாழ்ந்து அவர் சாதிச்சதுனாலதான் இன்னைக்கு எல்லாம் இந்த இடத்துல நிக்கிறோம் நீங்க ஒவ்வொருத்தரும் நீங்க ஒவ்வொருத்தரும் ஏதோ சின்ன ஊர்ல பிறந்துட்டோம் எங்க அப்பா பெரிய பணக்காரன் இல்ல அப்படின்னா எதுவுமே நினைக்க தேவையில்லை இங்க இருந்து போனவங்க நானும் வெளிநாடு போறதெல்லாம் மாதிரிதான் பாத்திருக்கேன் தம்பி நானும் சூழல் உங்க அப்பா ஸ்கூல தான் படிச்சேன் பெரிய பெரிய ஆட்கள் நான் சந்திச்சிருக்கேன் ஸோ வேலுமணி சார் சொன்னார் இல்லையா உங்களால எதுவும் முடியும் நீங்க எதை வேணாலும் சாதிக்க முடியும் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் குழந்தைகள் வந்து அரசு தான் படிக்கிறாங்க மிச்சம் ஒரு நாற்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னா அவங்க எல்லாம் தனியார் பள்ளியில் படிக்கிறாங்க ஸோ முக்கால் வாசி கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்களுக்கு ஒரே நம்பிக்கை வந்து கல்வினா அது அரசு பள்ளியில்தான் அந்த வகையில அரசு பள்ளிகள் வந்து மிக சிறப்பா இயங்கிட்டு இருக்கு அகரம்ல இருக்கிற பசங்க ஒவ்வொருத்தரும் அரசு பள்ளியில படிச்சு வந்த மாணவர்கள் முதல் தரமுறை மாணவர்கள் அவங்க வந்து சொல்றது அவ்வளோ அன்பா பத்தியும் அவங்க ஆசிரியர்கள் பத்தியும் சொல்லும் போது அவ்வளவு நிகழ்ச்சியா இருக்கும் கேக்குறக்கு இந்த மாதிரியான ஒரு அன்பான ஒரு சூழல் நம்ம அரசு பள்ளிகள்ல இருக்கு அரசு பள்ளிகள் இருக்கிற ஆசிரியர்களை வந்து அரசு ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க தனியார் பள்ளிகளை விட நம்ம அரசு வந்து நம்ம ஆசிரியர்களுக்கு நல்ல சம்பளம் கொடுத்து ரொம்ப நல்லா வச்சிருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி அவங்க மாணவர்கள் அக்கறை நமக்கு தெரியும் ஒவ்வொரு வாட்டி அகரம் ரெகமெண்டே வரும்போது அங்க இருக்கிற பிரின்சிபலும் அங்க இருக்கிற வாத்தியார்களும் அவங்க குழந்தைகளுக்கு வந்து அவ்வளவு பாசமா சொல்லி அனுப்பும் போது அரசு பள்ளிகள் ரொம்ப ஆரோக்கியமா இயங்கிட்டு இருக்கிறது நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும் நிறைய விமர்சனங்கள் வச்சாலும் இன்னும் அரசு பள்ளிகள் தான் நம்ம தமிழ்நாட்டுடைய பெரிய ஒரு வளர்ச்சிக்கும் நம்ம ஒரு ஜிடிபி ஹையா இருக்கு ஒரு ஒரு தனி மனிதனுடைய ஒரு மிடில் கிளாஸ் வாழ்வாதாரம் உயர்வா இருக்கு அமெரிக்காவுக்கு நிகராக இருக்கு தமிழ்நாட்டுன்னு சொன்னாங்கன்னா அது மிக முக்கியமான காரணம் அரசு தான் இருந்துட்டு இருக்கு இந்த மாதிரி ஒரு தருணத்துல நமக்கு ஒரு மிக அருமையான ஒரு அமைச்சர் இருக்காரு தினமும் ஒரு ஸ்கூலுக்கு போறாரு எப்படி ஒரு ஆள் அலைய முடிவு தான் கேட்டேன் இவ்வளவு ஆர்வமா ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் போய் இது நம்ம ஸ்கூலு நம்ம பசங்க நல்லா இருக்கணும்னு அக்கறை எடுத்து நீங்க சொன்னாங்க இல்லையா இங்க எவ்வளவு பெரிய கட்டடம் உருவாக போகுது கிட்டத்தட்ட மூணு கோடிக்கு மேல வந்து நிதி ஒதுக்கீங்க நடத்துதுன்னா அப்ப எந்த அளவுக்கு ஒவ்வொரு ஸ்கூல பத்தி தெரிஞ்சுக்கிறாங்க எப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் கொண்டு போய் சேர்க்கறாங்க ஒரு நூலகம் அமைச்சு கொடுக்கறது அப்படி வந்து நம்ம குழந்தைகளுக்காக தொடர்ந்து பணியாற்றுற அமைச்சர் கிடைச்சிருக்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம் நான் நினைக்கிறேன் அவர் முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த பள்ளியில் இருக்கிற இந்த ஆடிட்டோரியம் பார்க்குறேன் எங்கள் பேர் இவ்வளோ பெரிய ப்ளே கிரௌண்ட் பார்க்குறேன் இன்னைக்கு வர வர ஸ்கூல்ஸ்ல பிரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஒரு மாதிரி ப்ளே கிரௌண்ட்ஸே இல்லை இவ்வளோ பெரிய ப்ளே கிரௌண்ட் இருக்கு அதை இருக்காங்க அப்படிங்கும்போது ஸ்போர்ட்ஸ் மிக பெருசாக வளர்ப்போதுன்னு தெரியுது ஸோ எங்க சார்பில் நான் சொல்ல நினைக்கிறது அகரம் எப்பவும் இந்த பள்ளியோட துணை நிற்கும் நான் நிச்சயமாக உறுதி உறுதி கொடுக்குறேன் இங்கே இருக்கிற மாணவர்கள் தயங்காமல் நல்லா படிக்கிற மாணவர்கள் அகரம் தொடர்பு கொள்ளணும்னு கேட்டுக்கிறேன் மேலும் இங்க இருக்கிற ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அண்டு இங்க வந்து ஒவ்வொருத்தரா வந்து குடை வழங்கிட்டே இருக்காங்க ஜாஸ்தி ஆகிட்டே போயிட்டே இருக்கு அந்த வகையில என்னோட பங்கும் இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் ஏன்னா அந்த ஸ்கூலுக்கு நம்ம முதல்ல நடந்து வரும்போது இங்கதான் நடந்து போயிருப்பாங்கன்னு தோணுது ஏன்னா எங்க அத்தை படிக்கல ஆனா இப்ப இந்த ஸ்கூல்ல வந்து ஒரு மகளிர் கல்வி நிலையம் இருக்கு அங்கே பள்ளி இருக்கு அங்கே எல்லா பெண்களும் அங்கே படிக்க முடியும்ன்னு பற்றி என்னோட சாப்பா ஒரு ஐந்து லட்சம் ரூபாய் கொடுக்கணும் அதை